மெட்ராஸ்ல எத்தனையோ இடத்துல தங்கிட்டேன் கோபால், ஒன்னும் ஒத்து வர மாட்டேங்குது. இந்த டிவிஎஸ்ல வேற எனக்கு வேலை கிடைச்சிருச்சா, நல்ல டீசென்டான ஒரு ஆளோட தங்கணும்னு நினைச்சேன். டக்குன்னு உங்க ஞாபகம் வந்தது, அதான் வந்துட்டேன்.
கரெக்ட். நீங்க எப்போ வந்திருக்கலாம். நீங்களும் கோயம்புத்தூர், நானும் கோயம்புத்தூர், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா இருந்திருக்கு. அதுவும் பேச்சுலர் காம்பவுண்ட், தாராளமா தங்கலாம். பட் ஒன் திங், டிசிப்ளினா இருக்கணும்.
What is the time yeah?
நேன்யா Yeah yeah கோயா wait yeah
Oh, it's already late yeah. Oh, discipline yeah.
Let's move yeah.
தாத்தா, நீங்க வச்சு கொடுத்த கடை இன்னைக்கு பிசினஸ் ஓஹோன்னு நடக்கணும்.
முத முதல்ல ஆபீஸ் போறீங்க, ராவுகாலம் வர்றதுக்கு முதல்ல போயிடுங்க.
சார்
நான் சொல்ல ராவுகாலம் வந்தாச்சு, அதை நீயே வச்சுக்க.
வணக்கம் சார். எங்க சித்தப்பா செத்து போயிட்டாருங்க.
ஏண்டா இளவு கூப்பிடுறியா? முத முதல்ல வேலைக்கு போறாரா?
அது இல்ல சார், எங்க சித்தப்பா எல்ஐசில பணம் போட்டு வச்சிருக்காரு. நீங்க பெரிய ஆபீசர், எடுத்து கொடுங்க சார்.
உங்க சித்தப்பாவை கூட்டி எடுத்து தர்றேன்.
சார் விளையாடாதீங்க சார், அவர் தான் செத்து போயிட்டார்ல
பணம் வேணா செத்தவனை தோண்டி எடுத்துட்டு வாடா.
சார். நீங்க சொல்லுங்க சார்.
நம்ம ஏரியால இருக்காரு, கொஞ்சம் பார்த்து வாங்கி கொடுங்க.
நீங்க சும்மா இருங்க சார். இந்த நாயெல்லாம் எவ்வளவு போட்டிருப்பான்? ஐம்பது பைசா எழுபத்தஞ்சு பைசா போட்டிருப்பான். அதுக்காக நான் டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு போக முடியுமா?
சார் அதுவும் பணம் தான் சார்.
வாய முடுறா. Shut up your mouth. I am crores கணக்குல டீல் பண்ணிட்டு இருக்கேன். Get out man. Let's move. இந்த கருமத்தை எவன்டா கண்டுபிடிச்சது? கேப் மார்த்தனம் பண்றதா எவ்வளவு மைண்டஸ் பண்ண வேண்டியிருக்கு.
Excuse me.
என்னடா தேர் வேணுமா? தள்ளிட்டு போ.
நோ நோ, இங்க படுக்கலாமா?
பாத்து படுறா, தேர் மேல ஏறிட்டு போகுது.
Thank you gentleman.
டேய், கால் அந்த பக்கம் வச்சு படுறா.
இல்ல வடக்கு தலை வச்சு ஆகாதும்பாங்க.
தெக்க தலை வச்சு உனக்கு ஆகுமா? உனக்கு தலை இருக்கிறதே தப்பு. அது எந்த பக்கம் வச்சு படுத்தா படுறா அந்த பக்கம். பெரிய சென்டிமெண்ட் செம்மல்.
Hello, excuse me, exactly five o'clock, I mean சரியா அஞ்சு மணிக்கு என்ன எழுப்ப முடியுமா?
ஏண்டா நான் என்ன அலாரமா? காலையில ஒன்பது மணிக்கு படுத்து தூங்குற நாயி அஞ்சு மணிக்கு எழுந்திருச்சு என்ன இந்தியாவை காப்பாத்த போறியா? தூக்கம் தெளிஞ்சா எழுந்துரு, இல்லன்னா செத்து போயிடுறா. தள்ளிப்படுறா.
Excuse me.
டேய், டென்ஷன் பண்ணாத. நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறானுங்கடா.
ச்சே, ஆபீஸ் பேனா ஓட்டைங்க பாருங்க, கையெல்லாம் ஒரே இங்கு, பாக்கெட்லயும் இங்கு.
இவனும் நம்மள மாதிரி எங்க தடவி இருப்பானா? சே சே, சின்ன பையன், படிச்சவன், வேலைக்கு போயிருப்பான்.
என்ன யோசிக்கிறீங்க?
பத்து வருஷமா ஆபீஸ் போற எனக்கே விரல் லிங்க் ஆகுதுன்னா புதுசா வேலைக்கு போற உங்களுக்கு விரல் லிங்க் ஆகாதா?
இவனும் நம்மள மாதிரி இங்கு தடவி இருப்பானோ? ச்சே ச்சே, இருக்காது. ஏழு கழுத வயசாச்சு, வேலை இல்லாமலா இருப்பான்.
ஆமா, உங்க ஆபீஸ் எப்படி?
ஆ, நல்ல சென்டரான இடம், பெரிய ஆபீஸ்.
டேய் டேய்,
நான்
எழுந்துடா,
என்னங்கண்ணா
மணி ஆறாக போகுது, பார்க்க போட்டணும், போட வெளியே.
நான் டென்ஷன் ஆகாதீங்கண்ணா. ஆமா, உங்க ஆபீஸ்ல எப்படி?
ஆ, அதுவும் சென்ட்ரான இடம் தான். That is main part of Madras. பல பேர் வந்து போற இடம், பளிங்கு கல்லியே கட்டினது.
ஆமா, தொந்தரவு அதிகமா இருக்குமே.
ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைங்கிற மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரே அமுக்கு. பத்து வருஷமா அதே ஆபீஸ், அதே வேலை, அதே சீட்டு.
போக போக தெரியும்.
நாயே, எந்த நேரத்துல என்ன பாடுற பாடுற?
சார், இந்த அடிக்கிற வச்சுக்காதீங்க, எதா இருந்தாலும் சொல்லிட்டு அடிங்க.
சொல்ல முடியாம தாண்டா அடிக்கிறேன்.
அட விடுங்க கோபால்,
ஹலோ ஹலோ சார், சார் சொல்லுங்க சார். ஹலோ, இது பிளாக்மெயில், நான் கோர்ட்ல கேஸ் போட்டுருவேன்.
போட்டுக்கடா.
ஹலோ, நான் லேடிஸ் ஹாஸ்டல் போகணும், அங்க பிகர் எல்லாம் வெயிட்டிங்க, என் பீச்சர் கெடுத்தாதீங்க.
நீ ஏன் எத்தனை நாளைக்கு போவ?
சீக்கிரம் வாங்க கோபால். இது வரைக்கும் நான் லேடிஸ் ஹாஸ்டல் பார்த்ததே இல்ல.
பாத்தியா? பாத்தி பார்த்ததே இல்லையாண்டா?
ஐயோ, இடியட் நான்சென்ஸ்.
போடா போடா.
கல்யாணம் ஆனப்புறம் தான் தெரியுது ஏன்டா நைட் வாட்ச்மேன் வேலைக்கு வந்தோன்னு. நில்லுங்க, யார் நீங்க?
என்ன வாட்ச்மேன், இருபது வருஷமா இதே ஹாஸ்டல்ல இருக்கோம், தெரியலையா உனக்கு?
ஏன் மூஞ்ச பார்க்க மாட்டீங்களா?
தாடி வச்சு மூஞ்செல்லாம் பார்க்க மாட்டோம் வாட்ச்மேன்.
உங்களோட பேர் என்ன?
My name is Kulan Kuska.
My name is அலா மாஸ்கா.
Oh, sweet name. மணி பத்தாச்சு, இவ்வளவு நேரம் எங்க போய் சுத்திட்டு வரீங்க?
கூடு விட்டு கூடு பாயிருது, மோடி வைக்கிறது.
மாடி விட்டு மாடி தாண்டறது, இந்த மாதிரி அஜால் குஜால் வேலையெல்லாம் கத்துக்கிட்டு வர்றோம்.
இதை எப்படி நான் நம்புறது?
வடகரி வடகரி, ஜெய் குஜால் குல்பி வச்சுக்கோ, தான் தீஸ்கோ.
ஜெய் குஜால் குல்.
நீங்க இனிமே டெய்லி லேட்டா தான் வரணும்.
அல்சமால் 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 அல்சமால்.
அல்சமால் அல்சமால்.
ம் அல்சா மால்
குல்சா மால் ஜெய் குஜால் குல்பி.
ஜெய் குஜால் குல்பி.
తొందరగా రండి రండి, తొందరగా రండి.
రండి రండి రండి, తొందరగా రండి రండి రండి.
రా రా.
బావా మీరు అలాగెళ్ళి చూడండి, నేను ఇలాగెళ్ళి చూస్తున్నాను.
మంచిది, బాగా చూసి రండి.
బావా బావా నాకు ఆయుష్.
ఐస్ అడుగుతున్నాడే.
తీసిరా.
రారా రారా.
రా రా రంగమ్మ రా.
வணக்கம்.
నమస్కారం.
This is nice place. இது ஒரு நல்ல இடம்.
నా
ஆடா பிச்சைக்காரன் நாயே, இத முன்னாடியே சொல்லி இருந்தா எனக்கு கொஞ்சம் சௌகரியமா இருந்திருக்குமே. டேய், நூறு வருஷமா நான் இங்க கைடா இருக்கிறேன். ஐ ஆம் எ கைடு. என்ன ஃபாலோ பண்ணா நான் இந்த இடத்தையெல்லாம் சுத்தி காட்டுவேன். ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுப்பியா? சரி வாடா.
ఇస్తానండి, ఇస్తాను.
வணக்கம் சார்.
నమస్కారం.
சார், இங்க எல்லா இடத்தையும் நல்லா சுத்தி காமிப்பேன். ஒரு இருபத்தஞ்சு ரூபா சார்ஜ்.
బాబు, నాకు తమిళ్ తెలియదు.
தமிழ் தெரியாதா? சௌரியமா போச்சு. டே, எழுபத்தஞ்சு வருஷமா நான் இங்கதான் எல்லாருக்கும் சுத்தி காமிச்சிட்டு இருக்கேன். I am a guide, you know. நூறு ரூபா, ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ்.
ఇస్తాను.
வாடா வாடி.
రంగమ్మ రా.
இந்த சைட் இருக்கே, இத நரசிம்ம பல்லவருக்கு நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
అట్టనా?
எட்ட நாவுக்கெல்லாம் இதை தரமாட்டாங்கடா.
All peoples comes see this culverts. டே மண்டையா, இந்த சிலைகள்லாம் பத்தாம் நூற்றாண்டுல செஞ்சது.
ఆ ఆ
செய்யும் போது சின்னதா தான் இருந்தது, மழை பெஞ்சு வளர்ந்துருச்சுங்க.
ఆ
வாடி, உனக்கு இருக்குடி.
ஆ, இந்த பூனை இருக்கே, இத முதலாம் நரசிம்ம பல்லவர் பாகிஸ்தானோட சண்டை போட்டு ஜெயிச்சிட்டு என் நாட்டு வழியா வரும்போது நான் அவருக்கு இத பிரசன்டேஷன் பண்ணேன்.
అలాగా?
ஆ டே மண்டையா, அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் இங்கதான் தங்கியிருந்தாங்க.
నువ్వు ఏం చెప్తావు?
புரியல? எனக்கே புரியல. அலிபாபா நலப்பை தொங்குலு இங்கதான் ஸ்டே பண்ணிருந்தாங்க.
ఆ
டேய் வாய மூடுறா, பயமா இருக்கு. வாடகை தரலன்னு போன மாசம் தான் எல்லாரும் காலி பண்ண சொல்லிட்டேன்.
అలాగా,
ஆளுக்கு பத்தி எவன் பேசுறதுன்னு இல்ல, வா.
రండి.
ராங்கடா. டேய், இதாண்டா பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த டிராகுலா.
டேய், இதுதான் ஜுராசிக் பார்க்.
இந்த டிராகுலா இருக்கே, டேய் காது இல்லடா டிராகுலா.
ఇది డ్రాగుల్లా కాదు,
లేదు, జురాసిక్ పార్క్ కాదు.
டேய் மண்டையா, இது ஜுராசிக் பார்க் காது இல்ல, வெறும் ஜுராசிக் பார்க்.
ఇది ఏనుగు.
ஏனுகுவோ எருமுகுவோ நூறு ரூபாய் பணம் தர்றா.
లేదు, ఇది ఏనుగు. జురాసిక్ పోయి చెప్తావు.
பொய்யாவே இருக்குண்டா மண்டை. நூறு ரூபா பேசினல எடு. பொய்க்கு வேணா அஞ்சு ரூபா கழிச்சுக்கோ, தொண்ணூத்தஞ்சு ரூபா எடுறா எட்ரா.
నువ్వు పోయి చెప్తున్నావు, నా బావని అడిగేసి ఇస్తాను.
டேய், அடிகேசியாவது புரிகேசியாவது பணம் தர்றா.
ఇవ్వను.
டேய், தர்றா பணத்தை.
బావా కొట్టుతున్నా.
டேய், என்னடா பாவா காவான்? டேய் டேய், படுவா பிச்சு புடா.
நீங்களா?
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 டிவிஎஸ்ல வேலை செய்யறேன்னு சொன்னீங்க.
எல்ஐசில வேலை செய்யறேன்னு சொன்னீங்க.
ஃப்ராடு.
நீங்க ஒழுக்கமாக்க.